வணக்கம். REVATHI நட்சத்திரம் இது மீன ராசியில் வருகிறது. REVATHI நட்சத்திர அன்பர்களுக்கு வருகிற பிப்ரவரி மாதத்தில் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பத்து பதினொன்று மாலை வரைக்கும், பிறகு பதிமூணு பதினைந்து பதினேழு பத்தொன்பது இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தைந்து மாலையிலிருந்து இருபத்தாறு மாலை வரைக்கும், பிறகு இருபத்தி ஏழு மாலை துவங்கி இருபத்தெட்டு வரைக்கும். இந்த தேதிகளை பயன்படுத்தி REVATHI மீனராசி அன்பர்கள் காரியமாற்ற உங்களுக்கு சுகபோக நன்மைகள் கிட்டும். பணவரவு லாபங்கள் அதிகரிக்கும். அநேக நன்மைகள் பயக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி உறவினர்களுடன் மகிழ முடியும். பொருட்கள் வாங்குதல் விற்றலில் நல்ல லாபங்கள். வியாபார நோக்கத்துடன் செய்யும் பிரயாணங்கள், புதிய வியாபார ஒப்பந்தங்கள், விரிவாக்கங்கள், வியாபாரத்தில் புதிய முதலீடு. மேலும் எந்த துறை சார்ந்து பணி செய்யினும், அதாவது சொந்த தொழில், குடும்ப தொழில், வியாபாரம், விவசாயம், அரசு வகை தொழில் எதில் இருப்பினும் அதில் நல்ல காரிய மேன்மை உண்டாகக்கூடும். இதனால் நிம்மதி சுகபோகங்கள் கிட்டக்கூடும். குழந்தைகளின் சுப நிகழ்வுகளான கல்வி, கேள்வி, வேலை, திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தைகளுக்கு அடுக்குமாடி பூமி, நிலம் சம்பந்தமான முதலீடுகள், புதிய வாகன வசதிகள், இப்படியாக கூறிக்கொண்டே போகலாம். அரசு அரசு தொடர்பு வழியாக நல்ல ஆதாயங்கள் கிட்டக்கூடும். காரியமேன்மை உண்டாகும். இதனால் காரியத்தில் வெற்றி கிட்டி நல்ல புகழ் அந்தஸ்து ஓங்கும் வண்ணம் உங்களுடைய புகழ் பரவும். உறவினர்களிடையே மரியாதை கிட்டும். மேலும் குழந்தைகள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஒன்று கூடி குலதெய்வ வழிபாடு செய்தல், புதிய கோயில் குளங்களுக்கு தீர்த்த யாத்திரை சென்று வருதல், பிரார்த்தித்து நிம்மதி பெறுதல், இப்படியாக கூறிக்கொண்டே போகலாம். உறவினர் நண்பர்கள் ஒன்று கூடி கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றல். மேலும் குழந்தைகள் வகை அதிர்ஷ்டங்களும் உங்கள் வியாபாரம் பணி வகை அதிர்ஷ்டங்களும் உங்கள் பக் துணை பக்கம் நிற்கும். மேலும் காரியங்களை ஆற்றும் பொழுது நண்பர்கள் உதவி, அரசு அரசு தொடர்பு வழியாக நல்ல ஆதாயங்கள், இப்படியாக காரிய மேன்மை கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தேதிகளை அட்டவணைப்படுத்தி REVATHI நட்சத்திரம் மீனராசி அன்பர்களுக்கு இதை கொடுக்கிறேன். இதை நன்றாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். மேலும் இந்த தேதிகளை பயன்படுத்தும் பொழுது காரியத்தில் தடங்கள் இன்றி கிரக ரீதியாகவும் உங்களுக்கு இதை அட்டவணைப்படுத்தி வழங்கியுள்ளேன். எனவே நல்ல தேதிகளை சிரமேற்கொண்டு காரியமாற்ற உங்களுக்கு காரிய பலிதங்கள் ஏற்படும். அதனால் லாபங்கள் அதிகரிக்கும். நல்ல மன நிம்மதி பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளின் சுப நிகழ்வுகள் தங்கு தடையின்றி நடைபெறும். இப்படியாக அனைத்து வித நல்ல காரியங்களுக்கும் பிப்ரவரி மாதத்தில் நான் அட்டவணைப்படுத்தி உங்களுக்கு வழங்கியுள்ள தேதிகளை பயன்படுத்துவதால் காரிய மேன்மை, காரிய வெற்றி கிட்டும். அரசு வகை உதவிகள் பெறுவீர்கள். மேலும் உறவினர்கள், தாயார், மற்றும் குழந்தைகள் அனைவரும் அவர்கள் அவரவர் கருத்துக்களை ஏற்று நடக்கும் பொழுது நல்ல காரிய மேன்மை பலிதம், ஒருமித்த கருத்துக்களால் நல்ல லாபங்கள் ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. எனவே பிப்ரவரி மாதத்தில் REVATHI நட்சத்திர அன்பர்கள் நான் அட்டவணைப்படுத்தி கொடுத்துள்ள தேதிகளை பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.